பெண்கள் பிறந்த கிழமையின் சிறப்பு என்ன தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் அறிவுத்திறன் மிக்கவர்களாகவும் உறுதியான இலக்குடன் செயல்படுபவர்களாகவும் சமூக சேவை விருப்பமுடையவர்களாகவும் இருப்பார்கள். திங்கள் கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் அழகு மேன்மையும் இனிமையான பேச்சுதிறனும் உடையவர்களாக இருப்பார்கள். செவ்வாய் கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் மன உறுதி கொண்டவர்களாகவும் எப்போதும் மகிழ்ச்சி உடையவர்களாகவும் இருப்பவர்கள். நீங்கள் எந்த கிழமையில் பிறந்தீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. புதன் கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் புத்திசாலியாகவும் நுட்பமான சிந்தனையும் சொற்பொழிவு திறமை வாய்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். வியாழன் கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் உயர்ந்த சிந்தனை உடையவர்களாகவும் நல்ல ஆலோசகராக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் செல்வ வளமும் ஆன்மீக சக்தியும் பிறர்க்கு உதவுபவர்களாக இருப்பார்கள். சனிக்கிழமையில் பெண் குழந்தைகள் பிறந்தால் அவர்கள் கடின உழைப்பாளியாகவும் பொறுமை உடையவர்களாகவும் மற்றும் தன்னம்பிக்கையுடன் வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள AstroLove சேனலை ஃபாலோ செய்து கொள்ளுங்கள்.